வணக்கம் எனது அருமை உறவுகளை. திருச்செந்தூர் முருகனுக்கு தொண்டு செய்தவர்கள் அவர்களோட ஜீவ சமாதி ஸ்ரீ மௌனசாமி, ஸ்ரீ ஆறுமுகசாமி, ஸ்ரீ காசி சுவாமி அப்படி மூணு பேரோட ஜீவ சமாதி திருச்செந்தூர் கடற்கரையை ஒட்டி ஐயா கோவில் தெரியும். அந்த ஐயா கோவிலுக்கு போகிற வழியில் இருக்குது. எனக்கு இந்த முறை தான் போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அற்புதமான ஒரு அமைதியான சூழல். அந்த வேப்ப மரம் பாருங்களேன், எப்படி படர்ந்து விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருந்தது. பொதுவாக இறைவன் என்ன பண்ண நினைப்பாரான்னா, தன்னை வணங்குறவங்களோட தன்னோட தொண்டு தொண்டு செய்து வாழ்ந்து தன் வாழ்நாளை அர்ப்பணித்தவர்களுக்கு வேண்டுதலை உடனே நிறைவேற்றுவாராம். அதனால தான் சித்தர்கள் பீடம், ஜீவ சமாதி, இந்த மாதிரி ரிஷிகள் அவங்களுக்கெல்லாம் சக்திகள் அதிகம். ஏன்னா அவங்க வந்து முழுதும் தொண்டு செய்து இவர்கள் இறைவனோட நாமத்தையே ஜெபித்து வாழ்வார்கள். நீங்கள் திருச்செந்தூருக்கு வரும்போது கண்டிப்பாக இந்த ஜீவ சமாதி வந்து பாருங்கள். அற்புதமான அமைதியான ஒரு இடம். எனக்கு அங்கே திருப்புகழ் புத்தகம் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. முருகனோட ஆசீர்வாதம் அப்படின்னு நினச்சி வாங்கிக்கிட்டேன். இங்கே வரும்போது நெய், கோவிலுக்கு தேவையான எண்ணெய் அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கொடுக்கலாம். நான் இது முதல் முறைங்கும் போது எனக்கு கொண்டு போக முடியல. எனக்கு அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக வாங்கி கொண்டு கொடுப்பேன். நீங்களும் இந்த மாதிரி திருச்செந்தூர் வரும்போது இங்கே வந்து தரிசனம் பண்ணுங்கள். அவரோட ஆசீர்வாதத்தை பெறுங்கள்.